தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வையும் குடும்பத்தையும் புதிதாக்குகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் தேடி வந்தீரே, திடப்படுத்துகிறீரே, ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. பாதுகாக்கிறவராய் பராமரிக்கிறவராய் செயல்படுகிறீரே, நன்றி. உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நாங்கள் வாழ உம்முடைய ஆசீர்வாதமும் அன்பும் இரக்கமும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்பட அப்பா பாதுகாத்து உயர்த்துகிறீரே, நன்றி செலுத்துகிறோம். புதிய நாளை தந்திருக்கிறீர், நன்றி. புதிய ஆற்றலை, புதிய கிருபையை, புதிய வல்லமையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடையாய் கொடுத்திருக்கிறீர், நன்றி அப்பா. புதிய நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் புதிதாக்கப்படுவோமாக. புதிய திடம், புதிய பலம், புதிய நன்மைத்தனம் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுவதாக. நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்கிறவராய் எங்களோடு இருக்கிறவராய் உற்சாகப்படுத்துவீராக. ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பான வார்த்தைகளை வாழ்வாக்குவோமாக. அன்பு செய்ய, அன்பை கொடுக்க நாங்கள் கற்றுக்கொள்வோமாக. உம்மை அன்பு செய்யவும் அயலாரை அன்பு செய்யவும் எங்கள் வாழ்வானது, எங்கள் குடும்பமானது ஆயத்தப்படுத்தப்படுவதாக. எங்கள் உள்ளங்கள், இல்லங்கள் உம்முடைய பரிசுத்தமான வல்லமையினால் உயர்த்தப்படுவதாக. ஆசீர்வாதமான ஆரோக்கியத்தினால் திடமாக்கப்படுவதாக. நீரே எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நன்மைத்தனங்களில் வேரூன்ற செய்கிறவராய் செயல்படுவீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காக, இந்த நாளின் எல்லா தேவைகளுக்காக, திட்டங்களுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.